ஓம் சக்தி. கடலூர் மாவட்டம் கரும்பூர் கிராமத்தைச் சார்ந்த ஸ்ரீநாத் நாகம்மாள் தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து இன்னைக்கு அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு துலாபாரத்தில் எடைக்கெடை வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. 5 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 2 மாதத்துல அம்மா கருவை தக்க வச்சு அம்மாவே மகளாக பிறந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து வந்திருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுகுன்னு இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். கூடிய விரைவில் இன்னொரு கருவையும் தக்க வச்சு அவங்க குடும்பத்துக்கு ஆண் வாரிசையும் மகமாயி கூடிய விரைவில் கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி.